ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் குடிப்போம் பாருங்கள். என்ன ஜூஸ் சொல்லுங்க பார்க்கலாம். கருவேப்பிலை ஜூஸ்
கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு கார் கால்வாயில் தலைகீழாக கவிழ்ந்ததில் அதன் ஓட்டுநர் கிறிஸ்டபர் உயிரிழந்தார். கட்டிமாங்கோடு பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்டபர் வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு வந்திருந்த போது விபத்தில் சிக்கினார்.
குடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. முடிக்கு நல்லது. கொலஸ்ட்ரால், உடம்புல கொலஸ்ட்ரால் இருந்தால் கொலஸ்ட்ரால் பூரா ரிமூவ் பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஹீமோக்ளோபின் நிறைய இருக்குது. அதனால இன்னைக்கு ஹெல்த்தியான கருகப்பிலை ஜூஸ். கருகப்பிலை மரமே இருக்குது எங்கள் வீட்டில், இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் அன்னைக்கு பறிக்கலாம், அறுவடை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு. இங்கே காட்டு மாமா, பக்கத்தால் காட்டு கத்திரிக்காய். ஒரு கெட்டில் வந்து நாலு கத்திரிக்காய். ஒரு செடி இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது எடுத்துக்கிடலாம். பறிப்போம். எனக்கு எப்போவுமே செடியிலேருந்து காய் பறித்து சமைச்சா ரொம்ப பிடிக்கும். அது போக நீங்களே பாருங்க, வீட்டில் நம்ம வச்சு ஒரு மருந்து கிருந்து எதுவுமே அடிக்க மாட்டோம். என்ன சொல்கிறீங்க? இது நேச்சுரலாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அப்போ இது வந்து மருந்து அடிக்காமல்
ஏ கதவை சாத்து.
மருந்து அடிக்காமல் கிடைக்கிற மாதிரி வீடியோ எடுக்கும்போது தான் பேசுவியா?
சரி.
எவ்வளோ கத்திரிக்காய் இது வந்து இப்போ அரை கிலோ வரும், அரை கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளி மரத்தில் பாருங்கள், பப்பாளி சுக்குட்டி கீரை எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. அப்புறம் கீரையும் பறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. கீரை இப்போ சிக்குட்டி கீரை பறித்தேன். பப்பாளி பாருங்கள் எப்படி பழுத்து இருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நீங்கள் வீட்டில் செடி வச்சிங்கன்னா அதில் ஒரு சந்தோஷம் வரும் நம்ம பறிக்கும்போது. அது போக செலவு மிச்சம். மருந்து இல்லாத காய்கறி ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நம்ம சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.